கனவுகள் லட்சியங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா அந்த கனவுகளுக்காகவும் லட்சியங்களுக்காகவும் நம்ம ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கோமா, எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ரிஸ்க் எடுக்க துணிஞ்சவங்க தான் வெற்றியாளர்களா வர்றாங்க. அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச மிக பிடித்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கிறார் arnoldschwarzenegger. அவர் லைஃப்ல அப்படி என்ன ரிஸ்க் எடுத்தாரு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அர்னால்டு ஆஸ்திரியாவில இருந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல. அப்போ வந்து ஆஸ்திரேலியா என்ன ரூ ஆஸ்திரேலியாவில என்ன ரூல் அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாரும் குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த அவங்களுடைய நாட்டினுடைய இராணுவத்துல சேர்ந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த காலத்துல நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இந்த ரூல் இருந்துச்சு. அது ஆஸ்திரேலியாவும் ஆஸ்திரியாவும் அந்த ஒரு ரூல் வச்சிருந்தாங்க. அந்த இதுபடி ஆஸ்திரியாவுடைய ஆர்மியில அர்னால்டும் சேர்ந்து அப்போ வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த கால அப்ப இருந்தே வந்து அர்னால்டுக்கு இந்த பாடி பில்டிங்ல பயங்கரமான இன்ட்ரெஸ்ட். அவருடைய லட்சியமே மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான். பட் அந்த கட்டாயத்தினால ராணுவத்திலையும் சேர்ந்து அதுவும் ஒரு பயிற்சியாக இருக்கும்னு சொல்லி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாரு அர்னால்டு. அந்த காலகட்டத்துலதான் ஜெர்மனியில மிஸ்டர் யூரோப்புக்கான ஒரு போட்டி நடக்கிறதாக தகவல் வந்துச்சு. அர்னால்டுடைய லட்சியம் அப்படிங்கிறது மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆகணும் அப்படின்றது. அப்போ இந்த மிஸ்டர் யூரோப் போட்டியில கலந்துக்கிறது கண்டிப்பாக அதுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்கும்னு அர்னால்டு நினைச்சாரு. ஆனா அவரால் அந்த போட்டியில கலந்துக்க முடியாது. ஏன்னா இவர் ஆஸ்திரியன் ஆர்மியில இருந்தாரு, இவரால ஜெர்மனிக்கு போக முடியாது, இந்த கேம்பை விட்டே வெளியே போக முடியாது. எப்படிடா இந்த போட்டியில கலந்துக்கிறதுன்னு யோசிச்சாரு அர்னால்டு. ஆர்மி கேம்பை விட்டு வெளியே போக முடியாது, போன அந்த போட்டியில போய் கலந்துக்கிறதுக்கு காசோ அதுக்கான சப்போர்ட்டோ எதுவுமே அர்னால்டு கிட்ட கிடையாது. ஆனா அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு, அதுதான் அவருடைய லட்சியம். அவருடைய லட்சியம் அந்த எப்படியாவது பாடி பில்டர் ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறி அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால அந்த இந்த என்ன வந்தா வரட்டும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படாம ஒரு ரிஸ்கை எடுத்தாரு. அது ஏஓ டபிள்யூஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்சன்ஸ் வித்வுட் அந்த லீவ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான தகவலும் சொல்லாம அந்த ஆர்மி கேம்பை விட்டு அந்த ஜெர்மனில நடந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக புறப்பட்டாரு அர்னால்டு. எதை பத்தியும் கவலைப்படல, கையில காசு இல்லைங்கிறதெல்லாம் போல ஏதோ ஒரு வகையில நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வெறும் நம்பிக்கையும் அந்த ஆர்வத்தையும் மட்டும் வச்சுக்கிட்டு கிளம்பினாரு. கிளம்பி போனவரை மட்டும் இல்லாம அந்த போட்டியில ஜெயிச்சுட்டும் வந்தாரு அர்னால்டு.
இப்படி தன்னுடைய லட்சியத்துல ஜெயிச்சுட்டு மறுபடியும் அந்த ஆர்மி கேம்புக்கு வந்தாரு அர்னால்டு. அவர் வந்து இந்த ஜெயிச்சதுக்காக ஆரத்தி எடுத்து வரவேற்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும், நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறது அவருக்கு தெரியும். ஆனாலும் திருப்பி வந்தாரு. வந்தப்போ அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. அதுக்காக அவர் சொல்லாம கொள்ளாம போனதுக்காக ஆர்மி டிசிப்ளினரி ஆக்ஷனாக அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஜெயில கூட இருந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில ஒரு இந்த விஷயம், இந்த சம்பவம் ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சது. ஏன்னா அந்த ஆர்மியில இருக்கிறவங்க எல்லாரும் இவருக்கு இந்த பாடி பில்டிங்ல இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, அந்த டெடிகேஷனை பார்த்துக்கிட்டு அவர் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சப்போர்ட்டை சரியாக பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய கடுமையான உழைப்பால அதுக்கப்புறம் அவர் லைஃப்ல முன்னேற தொடங்கினாரு. அங்க இருந்து தொடங்கி ஒரு பாடி பில்டரா டெவலப் ஆனதோட இல்லாம ஹாலிவுட்டுக்கு போய், அமெரிக்காவுக்கு ஹாலிவுட்டுக்கு போய் மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவானாரு. அதுக்கப்புறம் அரசியல்வாதியாகவும் பிசினஸ் மேனாகவும் வந்து ஒரு மாகாணத்தினுடைய செனேட்டர் ஆகிற அளவுக்கு உயர்ந்தாரு அந்த அர்னால்டு ஸ்வார்ஸ்நேகர். அந்த ஒரு சின்ன ரிஸ்க் அவர் லைஃப்ல அவர் எடுத்த அந்த ரிஸ்க் அவருடைய வாழ்க்கையை மாத்துச்சு, அவரை பல உயரங்களை தொட வச்சது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.